பொதுமக்கள் அனைவருக்கும் மத நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையாக உள்ளோம் என்று அரசியல்வாதிகளுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி விழா உணர்த்தியுள்ளது என்று திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் KCMP Srinivasan பேட்டியளித்துள்ளார். பாஜக மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் 29வது வார்டு ஓடக்காடு பகுதியில் பொதுமக்கள் கலந்து கொண்ட விநாயகர் சதுர்த்தி எழுச்சி விழா நடைபெற்றது. வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் KCMP Srinivasan கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு பூஜை தொடங்கி வைத்த செய்தியாளர்களிடம் பேசிய போது, திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்ற திருவிழாவாக உள்ளது. திருப்பூரில் இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடி வருகின்றனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விநாயகர் செய்து விழாவை கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என அனைவரும் இந்துக்களுடன் இணைந்து கொண்டாடி வருகின்றனர். பொதுமக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையாக உள்ளோம் என்று அரசியல்வாதிகளுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி விழா உணர்த்தியுள்ளது.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் எனது தனிப்பட்ட முறையிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஓடக்காடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மதியம் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு இந்த பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. இரவு 6:30 மணி இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள் சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா. இந்துக்கள் பண்டிகை என்பதை விட அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைக்கின்ற விழாவாக இது இந்து மக்களால் கொண்டாடப்படுகிறது. குறிப்பா இதுல கிறிஸ்தவம், முஸ்லீம் யாரும் பாகுபாடு இல்லாம கொண்டாடப்படுகிற ஒரு விழா. இந்திய மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டான விழாவை திருப்பூர் மக்களும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இன்னைக்கு திருப்பூர்ல இந்து முன்னணி சார்பாகவும் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் பல்வேறு இடங்களில் நிறுவப்பட்ட சிலையில பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு ஜாதி மதம் வேற்றம் இல்லாம இந்த சிலைகளை விநாயகரை வழிபடுகின்ற ஒரு நிகழ்வை திருப்பூர் முழுவதும் காண முடிகிறது. இது மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு உணர்வை மக்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், நீங்க எங்களை பிரிக்க வேண்டாங்கிற ஒரு உணர்வை இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா நமக்கு உணர்த்தி இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.